போராடும் தொழிலாளர்களை, தொழிற்சங்க தலைவர்களை, தமிழக அரசே, திமுக அரசே, தமிழக அரசே, திமுக அரசே, சட்டப்படி உரிமை கேட்டு, சட்டப்படி உரிமை கேட்டு, சட்டப்படி உரிமை கேட்டு, தொழிற்சங்க உரிமை கேட்டு, தொழிற்சங்க உரிமை கேட்டு, தொழிற்சங்க உரிமை கேட்டு, சங்கத்தை பதிவு செய்திடாமல், சங்கத்தை பதிவு செய்திடாமல், காலம் தாழ்த்துவது நியாயம்தானா? காலம் தாழ்த்துவது நியாயம்தானா? காலம் தாழ்த்துவது நியாயம்தானா? சட்டங்களை, இந்திய நாட்டின் சட்டங்களை, இந்திய நாட்டின் சட்டங்களை, இந்திய நாட்டின் சட்டங்களை, தொழிற்சங்க சட்டங்களை, தொழிற்சங்க சட்டங்களை, தொழிற்சங்க சட்டங்களை மதித்து நட, மதித்து நட, மதித்து நட, மதித்து நட. தமிழக அரசே, திமுக அரசே, தமிழக அரசே, திமுக அரசே, தமிழக அரசே, திமுக அரசே. தொழிலாளர்களே, நாம் தொழிலாளர்களே, தனிமையில் இல்லை, தனிமையில் இல்லை, தனிமையில் இல்லை, நீங்கள் எல்லாம் தனிமையில் இல்லை, நீங்கள் எல்லாம் தனிமையில் இல்லை. போராடுகின்ற உங்களுக்காக, போராடுகின்ற உங்களுக்காக, தொழிற்சங்க உரிமைகளை, தொழிற்சங்க உரிமைகளை, தொழிலாளர் நல உரிமைகளை, தொழிலாளர் நல உரிமைகளை காக்கும் போராட்டத்தில், காக்கும் போராட்டத்தில் ஆயிரம் ஆயிரம் ஆயிரமாய், ஆயிரம் ஆயிரம் ஆயிரமாய், லட்சம் லட்சம் லட்சமாய், லட்சம் லட்சம் லட்சமாய், சிஐடியு தோழர்கள், சிஐடியு தோழர்கள், அணி வகுக்கின்றோம், அணி வகுக்கின்றோம், அணி வகுக்கின்றோம், அணி வகுக்கின்றோம். வெல்லட்டும், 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 வெல்லட்டும். சிஐடியு நடத்துகின்ற, சிஐடியு நடத்துகின்ற மறியல் போராட்டம் வெல்லட்டும், மறியல் போராட்டம் வெல்லட்டும்.
நம்ம சிவா சிவா இருக்காப்ல, சிவா இருக்காப்ல.
தொழிற்சங்க தோழர்களை
தொழிற்சங்க தோழர்களை
இரவோடு இரவாக
இரவோடு இரவாக
கைது செய்ததை கண்டிக்கிறோம்.
கைது செய்ததை கண்டிக்கிறோம்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
நியாயம் தானா, நியாயம் தானா,
நியாயம் தானா, நியாயம் தானா?
தொழிலாளர்களை ஒடுக்க நினைக்கும்
தொழிலாளர்களை ஒடுக்க நினைக்கும்
சமூக நீதி அரசு என்று
சமூக நீதி அரசு என்று
பீத்திக் கொள்கிற தமிழக அரசு,
பீத்திக் கொள்கிற தமிழக அரசு,
நியாயம் தானா, நியாயம் தானா,
நியாயம் தானா, நியாயம் தானா,
நியாயம் தானா, நியாயம் தானா,
நியாயம் தானா, நியாயம் தானா?
பேசி தீர், பேசி தீர்,
பேசி தீர், பேசி தீர்.
தொழிலாளர்களின் நியாயமான
தொழிலாளர்களின் நியாயமான
கோரிக்கையை.